Chennai சேப்பாக்கத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் CSK Mumbai Indians இடையேயான IPL போட்டிக்கான டிக்கெட்டுகள் கிடைக்காமல் லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஏமாற்றமடைந்தனர்.
சேப்பாக்கத்தில் நடைபெறக்கூடிய IPL போட்டிக்கான டிக்கெட் விற்பனை தொடங்கிய ஒரு சில மணி நேரத்திற்குள்ளாகவே அனைத்து டிக்கெட்டுகளுமே விற்று தீர்ந்து விடுகிறது. சேப்பாக்கத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் விளையாடக்கூடிய போட்டியை பார்ப்பதற்கு சுமார் 4 லட்சம் ரசிகர்கள் இணையதளத்தில் டிக்கெட்டுக்காக வரிசையில் காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமைதான் நீடிக்கிறது. டிக்கெட்டுகளை ஆன்லைனில் புக் செய்வதற்கு என்ன மாதிரியான வியூகங்களை கடைபிடிக்க வேண்டும், விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
இந்தியாவின் உச்சபட்ச கிரிக்கெட் திருவிழாவான IPL தொடர் நாளை மறுநாள் தொடங்க உள்ளது. இரண்டாவது நாளான ஞாயிற்றுக்கிழமை சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் Chennai Super Kings Mumbai Indians அணிகள் மோதும் போட்டிக்கான டிக்கெட் முன்பதிவு நேற்று நடைபெற்றது. 1700 ரூபாய் முதல் 7500 ரூபாய் வரை 5 பிரிவுகளில் டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்பட்டன. ஒருவர் 2 டிக்கெட்டுகளை மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்ற கட்டுப்பாடு இருக்கும் நிலையில் ஒரே நேரத்தில் 4 லட்சத்திற்கு மேற்பட்டோர் டிக்கெட் முன்பதிவு செய்ய முண்டியடித்ததால் பெரும்பாலானோர் டிக்கெட் கிடைக்காமல் ஏமாற்றமடைந்தனர்.
ஓப்பன் பண்ணி பார்த்தா 1,41,000 அந்த மாதிரி காட்டுச்சு. ஆனால் ரொம்ப நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே உட்காந்து பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கிற மாதிரி தெரில. அப்புறம் விட்டேன், டிக்கெட் எதுவுமே இது பண்ணவே இல்லை.
வாழ்க்கையில் ஒரு முறையாவது தோனி களமிறங்குவதை நேரில் பார்க்க வேண்டும் என்பது கோடிக்கணக்கான CSK ரசிகர்களின் கனவு. ஒரு ஆட்டத்திற்கு டிக்கெட் கிடைக்காமல் போனால் என்ன, சென்னையில் அடுத்து 6 ஆட்டங்கள் நடைபெற இருப்பதால் அதில் ஒரு போட்டிக்காவது டிக்கெட்டை தட்டி தூக்க வேண்டும் என CSK ரசிகர்கள் வெறித்தனமாக காத்து கிடக்கின்றனர். ஆனால் இந்த ஆண்டு ஆன்லைனில் மட்டுமே டிக்கெட் விற்பனை நடைபெறுவதால் ரசிகர்கள் பலர் வருத்தமடைந்துள்ளனர்.
முழுக்க முழுக்க ஆன்லைன்னால ஆன்லைன் பண்ண தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ. இப்போ கவுண்டர்னா ஆன்லைன் பண்ண தெரியாதவங்க கவுண்டரில் வந்து வாங்கிட்டு அழகாக உள்ளே போகலாம். இப்போ ஆன்லைன் போது நிறைய பேரால் பண்ண முடியல. இல்லை கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வாட்டி பண்ண முடியல, உள்ளே போக முடியலன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சேப்பாக்கம் மைதானத்தில் 38,000 ரசிகர்கள் அமர்ந்து போட்டியை காணும் வசதி இருக்கும் நிலையில் விளம்பரதாரர்கள், BCCI நிர்வாகம், IPL நிர்வாகம், கிளப்புகளுக்கான டிக்கெட்டுகள் எல்லாம் போக சுமார் 15,000 டிக்கெட்டுகள் மட்டுமே ஆன்லைனில் விற்பனைக்கு வருவதாக கூறப்படுகிறது. காலை 10:15 மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடங்கியதும் முன்பதிவு செய்ய இணையதளத்தில் வரிசையில் காத்திருக்கும் ரசிகர்களின் எண்ணிக்கை திரையில் காண்பிக்கப்படும். 15,000 டிக்கெட்டுகளுக்கு 4 லட்சத்திற்கும் அதிகமான ரசிகர்கள் போட்டி போடுகின்றனர். எனினும் இணைய வரிசையில் 10,000த்திற்குள் இடம் பிடித்துவிட்டால் டிக்கெட்டை கைப்பற்ற வாய்ப்புள்ளது. இதனால் மைதானத்தின் கவுண்டர்களில் முன்பே சென்று வரிசையில் நிற்பதைப் போல காலை 7 மணியில் இருந்து இணையதளத்தில் காத்திருந்தால் மட்டுமே டிக்கெட்டை கண்ணில் பார்க்க வாய்ப்புள்ளது. ரஜினி, விஜய், அஜித் படங்களுக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட் வாங்குவதை விட 100 மடங்கு கடினமான ஒன்றாக மாறியிருக்கிறது சேப்பாக்கத்தில் தல தோனியையும் CSK படை கண்டு ரசிப்பது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மார்டினுடன் செய்தியாளர் சடையாண்டி.